இலங்கையின் நாடாளுமன்றத்தில் இன்று இனவாதம் தொடர்பான வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்றன. முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர வடக்கில் ஒரு நீதியையும் தெற்கில் ஒரு நீதியையும் காவல்துறையினர் கடைபிடிப்பதாக குறிப்பிட்டார்.
විශේෂයෙන්ම මධ්‍යම ප්‍රතිපදාව නැත්නම් අන්ත දක්ෂිණාංශික හෝ අන්ත වාමාංශික බලවේගවල
வடக்கில் வழக்குகளை தாக்கல் செய்கின்ற போது அவர்கள் ஒரு நீதியையும் தெற்கில் வழக்குகளை தாக்கல் செய்கின்ற போது அவர்கள் ஒரு நீதியையும் கடைபிடிப்பதாகவும் இதனை தவிர்க்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார்.
යන්නේ නැතුව මැද මාවතේ සෙන්ට්‍රික් කියන මතවාදය තමයි සජිත් ප්‍රේමදාස මැතිතුමාගේ මේ මතවාදී බවට පත් වුණේ.
எனினும் இதனை ஏற்றுக்கொள்ளாத பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் விஜயபால தயாசிறி ஜெயசேகரவின் கருத்தை கண்டித்தார்.
ඒ නිසා ඒකට අපි එකතු වෙනවා. අපි මේ ක්‍රියා ගරු කතානායකතුමනි, මම මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරන්න කැමති
தயாசிறி ஜெயசேகர கூறிய கருத்து முழுமையாக இனவாதத்தை தூண்டக்கூடிய கருத்து என்று குறிப்பிட்டார்.
නඩු දාන වැඩේ කරන්නේ පොලිසියෙන්. අපි මේ වෙනකොට ශ්‍රී ලංකා පොලිසිය නිදහසේ ස්වාධීනව කටයුතු කරන්න ඉඩකඩ සලස්සලා තියෙනවා.
வடக்குக்கு ஒரு நீதி, தெற்குக்கு ஒரு நீதி என்று அவர் குறிப்பிடுவது நிச்சயமாக இனவாதத்தை தூண்டும் செயலாகவே இருக்கும் என்றும் தெரிவித்தார்.
ඔබතුමාලාගේ කාලේ වගේ පොලිසිය මේ අවලා පොලිසියට ඕවා ඉදිරිපත් කරලා ඒ ආකාරයෙන් කටයුතු කරන්නේ නැහැ.
எனினும் இதனை மறுத்த தயாசிறி ஜெயசேகர வரலாற்றில் தாம் ஒருபோதும் இனவாதியாக செயற்படவில்லை என்று குறிப்பிட்டார்.
පොලිසියට නිදහස දීලා තියෙනවා.
எனவே இந்த கருத்தை பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆனந்த் விஜயபால திரும்ப பெற்றுக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.
පොලිසිය තමා විමර්ශන හරහා තීන්දුව කරන්නේ මොන පනත් යටතේ අඩුපාඩුවක් කියලා. ඒක පොලිසියේ කාර්යභාරය.
இதன்போது குறுக்கிட்ட அவை முதல்வர் பிமல் ரட்நாயக்க நிச்சயமாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர கூறிய கருத்து இனவாதத்தை தூண்டக்கூடிய கருத்து என்று மீண்டும் உறுதிபட கூறினார். இதன் போது குறுக்கிட்ட எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச நாடாளுமன்ற நிலையியல் கட்டளைப்படி ஒருவர் தம்மை பற்றி மற்றொருவர் கூறுகின்ற கருத்துக்கு பதில் கூறக்கூடிய உரிமையை கொண்டிருக்கிறார் என்று சுட்டிக்காட்டினார்.
ඕඩර්ස් කියලා තියෙනවා. තමයි ස්ථාවර නියෝග. ඒ ස්ථාවර නියෝගවල අනූ එක වූ යටතේ මම හිතන්නේ අපේ පළපුරුදු
எனினும் இதனை ஏற்றுக்கொள்ளாத பிமல் ரட்நாயக்க இங்கு தனிப்பட்டவர்கள் மீது எவரும் குற்றம் சுமத்தவில்லை. தயாசிறி ஜெயசேகர கூறிய கருத்து இனவாதமாக இருப்பதாகவே அமைச்சர் அதற்கு பதிலளித்திருந்தார். எனவே மீண்டும் ஒரு முறை தயாசிறி ஜெயசேகர அதற்கு பதிலளிக்க தேவையில்லை என்று பிமல் ரட்நாயக்க தெரிவித்தார். இதன் போது எழுந்திருந்த யாழ்ப்பாண நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தம்மை பொறுத்தவரையில் தற்போதைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் இனவாதம் உள்ள அரசாங்கம் என்று கூற முடியாது என்று தெரிவித்தார்.
ආණ්ඩුවේ අද වෙනකන් කිසි දෙයක් එහෙම කරලා නෑ. මම උතුර රිප්‍රසන්ට් කරන නිසා මම ඒක කියන්න කැමැති. මට දැන් මේ වෙලාවට අපේ දෙමළ ජනතාවට ඇත්තටම ගොඩක් දැන් මේක නිකන් ගත්තොත් එන් පී පී කින් තුන් දෙනෙක් ඒගොල්ලෝ තෝරලා තියෙනවා.
இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரையில் ஒருபோதும் அது இனவாதத்தை முன்வைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்தார். இதன் காரணமாகவே வடக்கில் உள்ள மக்கள் அங்கிருந்து மூன்று உறுப்பினர்களை நாடாளுமன்றத்துக்கு அந்த கட்சியின் மூலம் அனுப்பியிருப்பதாக அவர் குறிப்பிட்டார்.
අපේ පරණ බොරු කරන ඇමතිලාව අයින් කරලා අපේව දැන් ස්වාධීනව අපි ආවා. ඒකට හේතුව අපි දැන් කවදාවත් මේ ආණ්ඩුවෙන් කිසි දෙයක් එහෙම එකක් එන්නේ නැහැ කියලා හිතාගෙන තමයි අපේ මිනිස්සු අපේ ජනතාව ඡන්ද දීලා තියෙන්නේ.
அத்துடன் முன்னைய அமைச்சர்கள் பலரையும் மக்கள் நிராகரித்து தம்மை போன்ற உறுப்பினர்களை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அரசாங்கத்தை பொறுத்தவரையில் அது இனவாதமாக செயற்படவில்லை என்றாலும் நாடாளுமன்றத்துக்குள் தான் இப்போது இனவாதம் கடைபிடிக்கப்படுகிறது.
අපේ පාර්ලිමේන්තුව ඇතුලේ තමයි මේගොල්ලෝ ජාතිවාදීම කරන්නේ. මට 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 නෑ නෑ
நேற்று தமக்கு நடந்த சம்பவமும் இதுபோன்ற சம்பவமே என்று அர்ச்சுனா ராமநாதன் தெரிவித்தார்.
මට මට එකක් කියන්න දෙන්න ඕනේ. ඊයේ මම දැන් මේ විපක්ෂ නායකාගේ